அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரானந்த ஸ்ரீ நீலமேக சுவாமி நடத்துடன் எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைத்திடவும். இப்போ சனிப்பெயர்ச்சி பலன்கள் இந்த மாதம் கடைசியில் சொல்ல போகிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை பாருங்கள். அப்போ தான் வானொலி கிடைக்கும், என்னோடய காணொலி கிடைக்கும். இந்த பங்குனி மாத பலன்கள் மேசராசிக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். எல்லா ராசியும் சொல்கிறேன், அது தனித்தனி காணொலியாக போடுறேன். ஒவ்வொரு ராசிக்குள்ளவங்க ராசிக்காரங்க பார்த்துங்க. மேச ராசிநாதன் செவ்வாய் மூணில் குருசாரத்தில் சஞ்சாரம் செய்வதால் கடந்த மாதம் இரண்டில் நிற்கும் குருவும் வக்கர நிவர்த்தி ராசிநாதன் செவ்வாயும் வக்கர நிவர்த்தி பத்தாம் இடத்தையும் பார்க்கும் குரு உத்தியோகம் மற்றும் தொழில்துறை நிலவிய பிரச்சனைகள் சிக்கல்கள் விலகும். ரெண்டாம் இடத்துக்கு குரு ஒரு புறம் தனவரவு தந்தாலும் செலவுகளும் மறுபுறம் வந்து கொண்டே இருக்கும். ரெண்டு கூடிய சுக்கிரன் பன்னெண்டில் உச்சம், மாத ஆரம்பத்தில் வக்கரகதியில் சஞ்சாரிக்கிறார். எதிர்பாராத விதையில் திடீர் செலவுகளும் விரயங்களும் ஏற்படலாம். பன்னெண்டில் நிற்கும் புதன் நீச்சம் பெற்றாலும் அவரும் வக்கரம் பெறுகிறார். உடன் பிறந்தவனால் மன வருத்தங்கள் உண்டாகலாம். என்றாலும் பிரிவினைகளுக்கு இடமில்லை. தாமரை இலை தண்ணீர் போல உறவுகள் இருக்கும். பதினொன்றில் இருக்கும் சனி ஜென்மராசியை பார்க்கிறார். ஒரு சிலருக்கு கால் வலி, உளைச்சல் போன்ற தொல்லை உண்டாகலாம். அல்லது தோல் அலர்ஜி, அரிப்பு போன்ற உபாதைகளை சந்திக்கலாம். ஐந்து கூட சூரியன் பன்னெண்டில் சஞ்சாரம் தந்தை செய்வதால் தந்தை வழியில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தினருக்குள் மகிழ்ச்சி நிலையும். பிள்ளைகள் வழியில் நல்ல நல்லது நடக்கும். ஆக மொத்தம் இந்த மேசராசி இந்த மாதம் அப்படியும் இப்படியுமா இருக்குது பங்குனி மாதம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் நம்புங்க. சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சென்று வழிபடுங்க. அவர் வந்து அவங்க வந்து முன்னோர்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மிக சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் நன்மைக்கு. எல்லாம் வல்லை குருவருள் இறையருள் அனைவருக்கும் கிடைத்திடவும்.
இப்படி அப்படிமா இருக்கிறதுனால அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துங்க. அது வந்து நான் ஜென்ரலாக உள்ள பொது பலன் தான் சொல்கிறேன். அதனால் காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டாவங்கள்ட்ட வேண்டியவங்கள்ட்ட சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இருபத்தொம்போது பத்தொம்பதுலேருந்து சனி பெயர்ச்சி பலன்கள் என் திருக்கணித சித்தாந்தப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசி சொல்கிறேன். அதோட பலன்களை நீங்களும் கண்டு களிங்க. இறைவனோட அருள் பெறுக. இதிலிருந்து உங்களிருந்து விடுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். குலதெய்வ வழிபாடு அவசியம். நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறது குலதெய்வ வழிபாடு அவசியம். முடிஞ்ச வரலும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வர வல்ல இறைவன் மேஷராசி அன்பர்கள் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதெய்வம் மகேஸ்வரகா சுருதாச்ச பரமா தஸ்மினி குருவே நமக்கு. ஓ அவங்களி சவங்களி காயமணி கரிமொன்ன நீலிமே சாம்பிரதம்னா அடியே மீது அமர்ந்தால் பாய் வா ஸ்வாகா. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.